ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். எம்பெருமானுடைய வடிவழகை ஆழ்வார்களோ ஆச்சாரியர்களோ சொல்லும் பொழுது அதற்கு உபமானமிட்டு கார்முகில் போலே, மாமலை போலே, காயாம்பூ போலே, குவளைப்பூ போலே என்றெல்லாம் சொல்றார்கள். அப்படி இது எல்லாம் சொல்லும்படியாக இப்படித்தான் எம்பெருமான் இருக்கின்றான் அப்படின்னு மையார் கடலும் மாமலையும் மாமுகிலும் குவளை பூ போலேயும் காயாம்பூம் போலேயும் இருக்கக்கூடிய எம்பெருமான் மெய்யாய் இருக்கக்கூடியவன், நம்மையெல்லாம் உய்விக்க வேண்டியே பிராட்டியும் எம்பெருமானும் சேர்ந்து எழுந்தருளி இருக்கக்கூடிய திவ்ய தேசம் மெய்ய மலையானை கை தொழவில்லைன்னு சொன்னால் அது கை அல்ல கண்டோமேன்னு திருமங்கையாழ்வார் அழகாக நமக்கு காட்டி கொடுக்கிறார். கடல் போல இருக்கான், கருகருத்த நிறத்தை உடைய கடல் போலே. மையார் கடலும்னா கடல் கருகருத்து இருக்கும், அப்படி ஆழ்ந்த கருப்பு நிறத்தை உடைய திருமேனியும் மாமுகில் நீரை எல்லாம் உண்டு கழுத்து வரைக்கும் இந்த மேகமானது நீரை எல்லாம் உண்டு வருஷிக்க தயாராக இருக்கக்கூடிய சமயத்தில் எப்படி இருக்கும், அப்படி கார்மேகம் அப்படின்னு மா முகிலேயும் மலையேயும் போல மலைக்குள்ளேயே எம்பெருமான் எழுந்தருளி இருக்கின்றான். மலை போலேயும் மேனியானது மலை போலே இப்படி பறந்து விரிந்து பெரும் இருப்பதாக மிக பெருமையுடையதாக அப்படி நீண்டு இருக்கக்கூடிய மலை போலே திருமேனி இருக்கின்றது. மாமுகிலேயும் போலே இருக்கின்றது, காயாம்பூ போலே இருக்கின்றது, குவளை பூ போலேன்னா இதெல்லாம் சொல்றது எம்பெருமானுடைய திருமேனியை ஒரு உபமானம் விட்டு சொல்ல முடியாது. ஒரு உபமானம் விட்டு இப்படித்தான் உள்ளது அப்படின்னு சொல்ல முடியுமான்னா ஒரு உபமானத்துக்குள்ளே அடங்கவில்லை, சொல்லி முடிக்கவில்லை அப்படிங்கிறதுனாலே மறுபடியும் மறுபடியும் ஆழ்வார் இதையெல்லாம் கூட்டி சொல்றார். அப்படியும் சொல்லி முடிக்க முடியுமான்னா சொல்ல முடியவில்லை. இருந்தாலும் இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய திருமேனி வடிவழகு அழகு கொண்டவன் மெய்யானை மெய்ய மலையானை திருமெய்யத்திலே மலையாக மலையாக எழுந்தருளி இருக்கக்கூடியவன், மலைக்குள்ளே மலையாக எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமானை கை தொழாத கை அது கையே கிடையாதுன்னு. பொதுவாகவே ஆழ்வார்கள் பாசுரங்களிலே எம்பெருமானுடைய நாமத்தை சொல்லாத நாவு நாவல்ல, அவனுடைய சரித்திரங்களையும் பெருமைகளையும் நாமத்தின் ஏற்றத்தையும் கேளாத செவி செவி அல்ல, அவனையும் அவனுடைய அடியார்களையும் காணாத கண் கண்ணல்ல கண்டோமே இன்னும் சொல்றார்கள். அப்படி இங்கே திருமங்கையாழ்வார் சொல்வது நமக்காக நம்மை உய்விக்க வந்த பெருமாள், உய்ய வந்த பெருமாள், அத்தனை கோடி ஜீவராசிகளும் உய்ய வேண்டுமே என்கின்ற பாரிப்பு கருணையினாலேயே இங்கே வந்து எழுந்தருளியிருக்கும் மலை போன்றவன், மெய்யம் மெய்யாக எழுந்தருளியிருக்கக்கூடியவன், சத்திய காமத்துவத்தை காட்டிக்கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடியவன். ஆழ்வார் திருவாய்மொழியிலே ஒவ்வொரு பத்துக்கும் ஒவ்வொரு குணம் எம்பெருமான் தனக்கு காட்டினான்னும் அதை 100 பாசுரங்கள் விகிதமாக அருளி செய்திருக்கிறார். அதிலே 8ஆம் பத்திலே தேவிமாராவார் திருமகள் பூமி ஏவமத்து அமரர் ஆட்செய்வார்னு தொடங்கக்கூடிய பதிகம் பூரா சத்திய காமத்துவம் அப்படின்னு அந்த குணத்தை எம்பெருமான் காட்டினான். தனக்கு அடியார்களினுடைய அபேட்சிதங்களை எல்லாம் நிறைவேற்றுவதனாலே தனக்கு ஒரு குறையும் இல்லாதவன் அப்படின்னு இந்த சத்தியகாமத்துவத்துக்கு பலபடியான அர்த்தங்களை சொல்லலாம். சுவாமி எம்பெருமானாரும் கத்தியத்திரயத்திலே சரணாகதி கத்தியத்திலேயும் காட்டி கொடுத்திருக்கிறார். சத்தியகாமா சத்திய சங்கல்பான். இப்படி சத்தியகாமத்துவத்தை பரிபூர்ணமாக காட்டியருளும் பெருமாள் என்னும் கொள்ளலாம். அப்படி மெய்ய மலையானாக, மலையிலேயே மலையாக எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை நம் கைகளால கொண்டு அஞ்சலி செய்து சரணாகதி செய்யவில்லை என்று சொன்னால் அது கையே அல்ல அப்படின்னும் காட்டுறார். அதற்கு மேலே இந்த பரகால நாயகியானவள் சதா வேங்கடம் வேங்கடம்னும் வாய் விரவி கொண்டிருக்கிறாள். நீர்மலை எங்கே, நீர்மலைக்கு போவேன் அப்படின்னு சொல்றபடிக்கு நீர்மலை எங்கே என்னும் நீர்மலையையும் சதா சொல்லிக் கொண்டிருக்காள். மெய்யமும் வினவி இருக்கின்றாள். திருமெய்யம் எங்கே, திருமெய்யம் எங்கே, அங்கு எப்படி செல்றது எப்படி செல்றதுன்னு பாரிப்பு கொண்டவளாக இருக்கின்றாளே. என் பெண் இருக்கக்கூடிய நிலைமையை நான் என்னவென்று சொல்வது? இவள் திறத்திலே இந்த எம்பெருமான் என் செய்வதாக நினைத்துக் கொண்டிருக்கிறானோ, அவனுடைய திருவுள்ள குறிப்பு தான் என்னவோ அப்படின்னும் சொல்றார். அதற்கு மேலே இப்படி ஒரு அழகா, இப்படி ஒரு அழகா, இந்த அழகை வாச்சா மகோச்சரமாக இருக்கின்றதே வார்த்தைகளுக்குள்ளே சொல்லிவிட முடியுமா? அப்படி பொன்னிவர் மேனியாக மரகதமாக இருக்கக்கூடிய எம்பெருமான், திருநாகையிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமான் தான் இங்கே மெய்யத்திலேயும் எழுந்தருளி இருக்கின்றான்னு சொல்றார். வேயிரும் சோலை மணாளர் வந்து என்று சொல்றபடிக்கு இங்கே மெய்யத்திலே திருமெய்ய மலையானாக எழுந்தருளி இருக்கின்றானே, அப்படிப்பட்ட எம்பெருமான் தான் திருநாகையிலே அச்சோ ஒருவர் அழகியவான்னு சொல்றபடிக்கு எழுந்தருளி இருக்கின்றானோன்னு. இப்படி இந்த கண் படைத்த பயன் என்ன? எம்பெருமானுடைய வடிவழகிலே ஆழங்கால் பட்டிருக்கக்கூடிய ஆழ்வார்களினுடைய பாசுரங்களை சதா வாயாலே சொல்லிக்கொண்டும் அதற்கு இலக்கானதான அந்த வஸ்துவை கண்ணார காண்பதுதானே இந்த கண் படைத்த பிரயோஜனம். அப்படி அழகானவன் மையார் கடல் போலேயும் மாமுகில் போலேயும் காயாம்பூவும் குவளையும் போலேயும் இருக்கக்கூடிய மெய்யானை கை தொழுவது, வாயால் அவனுடைய நாமத்தை சொல்றது, கண்ணால காண்பதுதானே இந்த இந்திரியங்களுக்கு ஏற்றமானது. ஆண்டாள் நாச்சியாரும் காயாம்பூவும் கமலப்பூவும் ஈர்த்திடுகின்ற என்னை வந்துட்டு இருடீகேசன் பக்கல் போகே என்றுன்னு இது எல்லாம் அவனையே ஞாபகப்படுத்துவதாக இருக்கின்றது. இந்த இந்திரியங்கள்லாம் பார்த்தால் எல்லாம் அவன் வருவேன்னு சொல்லிவிட்டு போனான், அந்த கார்காலம் வரவில்லை. அதனால இவளுக்கு அந்த அவனை பிரிந்திருக்கக்கூடியதான அந்த ஆற்றாமை விஞ்சி அவள் அந்த துரையாலே துடித்து கொண்டிருக்க, சரி மற்ற வஸ்துக்களை பார்த்தாகிலும் நாம் நம்முடைய இந்த ஆற்றாமையை தணித்துக் கொள்ளலாம் அப்படின்னு முயற்சி செய்த பொழுது காயாம்பூவை பார்த்தாலும் அவனுடைய திருமேனியே ஞாபகம் வருகின்றது, குவளைப்பூவை பார்த்தாலும் அவனுடைய திருமேனியே ஞாபகம் வருகின்றது. சரி கார்முகிலை பார்த்து நம்முடைய தாபத்தை எல்லாம் தீர்த்து கொள்ளலாம்னு பார்த்தாலும் காளமேகமாக மெய்யானாக எழுந்தருளியிருக்கக்கூடிய எம்பெருமானே ஞாபகப்படுத்துகின்றதே. சரி கடலை பார்க்கலாம், அந்த கடல் கோஷிப்பது போலே நம்முடைய திருவுள்ளமானது கோஷித்துக் கொண்டிருக்கின்றதே, அதை பார்த்தாகிலும் நாம் நம்முடைய தாபத்தை துவரையை தணித்துக் கொள்ளலாம்னு பார்த்தாலும் அதுவும் அவனுடைய திருமேனி வடிவழகையே ஞாபகப்படுத்தி என்னை கொல்லுகின்றதே. இந்திரியங்களுக்கு எல்லாம் நாயகனானவன், நியாமிக்கக்கூடியவன், இந்திரியங்களை அத்தனை இந்திரியங்களையும் தன்பால் சேர்த்து வைத்துக் கொள்ளக்கூடியவனான இருடீகேசன், அவனிடத்திலே நீ போகாதே, இந்திரியங்களே எல்லாம் அவன் தனக்கு என்று எடுத்துக்கொண்டு விட்டான். ஆக என்னுடைய இந்திரியங்களே, என்னிடத்தில் இருக்கக்கூடிய இந்திரியங்களே இருடீகேசன் பக்கல் போகேல், போகாதீர்கள் அப்படின்னு சொல்றார் ஆண்டாள் நாச்சியார் திருமொழியிலே. காயாம்பூவும் கமல பூவும் ஈர்த்திடுகின்றன என்னை வந்திட்டு இருடீகேசன் பக்கேல் போகே என்று சொல்லும் பொழுது எல்லாம் அவனிடத்திலே சென்று அவனுடையதாகவே ஆகிவிட்டதே. வளையல்ல கண்டோமே மெய்ய நிலையாளா முளையாளா மலையாளான்னு சொல்றார் ஆழ்வார். இதெல்லாம் இந்த வளையெல்லாம் என்னுடைய வளைன்னு நிறைத்து கொண்டிருந்தேன், ஒவ்வொரு வஸ்துக்களும் அவனுடையதாகவே ஆகிவிட்டதே, எல்லாம் அவனுடையது. கழல் வளையை கழல்கின்ற வளையே ஆக்கினாரேன்னு சொல்றது போலே, கழல் வளைனா கழலக்கூடிய வளை, கழன்று விடும்படிக்கு என்னை செய்து விட்டாரே, பிரிந்து சென்று விட்டாரே, எப்பொழுது என்னை சேர்த்து கொள்வார், எனக்கு அவருடைய திருவடி வழகை அனுபவிக்கும்படியான அந்த அருளை எப்பொழுது நல்குவார் என்றெல்லாம் இப்படி ஆழ்வார்கள்லாம் மாறி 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 எம்பெருமானுடைய திருமேனி வடிவழகிலே ஆழங்கால் பட்டிருந்தார்கள். அப்படி இந்த எம்பெருமானை உய்ய வந்த பெருமாள் உய்ய உஜ்ஜீவனவல்லி, நம்ம எல்லாம் இந்த ஜீவராசிகள்லாமும் உய்யும்படிக்கு புருஷகாரம் பண்ணிக்கொண்டு எம்பெருமானிடத்திலே சதா நமக்காக புருஷகாரத்துவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பிராட்டியையும் அந்த எம்பெருமானையும் சதா நாம் அஞ்சலி செய்து கொண்டும் கண்ணார கண்டும் வாயார பாடினோம் என்று சொன்னால் அதுவே நாம் உய்வதற்கு ஏற்ற வழி. அது இல்லைன்னு சொன்னா இந்த இந்திரியங்கள்லாமும் இந்திரியங்கள் அல்ல அப்படின்னு அழகாக திருமங்கையாழ்வார் 9 பாசுரங்களாலே இந்த திவ்ய தேசத்துக்கு மெய்ய மணாளன் அவனிடத்திலே மங்களாசாசனம் செய்கின்றார். நாமும் ஆழ்வாருடைய வாக்கு கொண்டு மெய்ய மணாளனை மெய்யாக அனுபவிப்போம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ.